Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இப்போ டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருக்கு. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண செல்ஃபோன்லேருந்து, லேப்டாப்லேருந்து, டிவிலேருந்து, இன்டர்நெட் வரைக்கும் எவ்வளவோ வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. டெக்னாலஜி மட்டுமல்ல, இந்த உலகத்தில் பல விஷயங்கள் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் கிரைம் பண்ணுற கிரிமினல்ஸும் என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட கிரைம் டெக்னிக்கு, ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே நாளுக்கு நாள் மாற்றிட்டு இருக்காங்க. சட்டத்தில் இருக்க ஓட்டைகளை கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்ம இந்த மாதிரிலாம் கிரைம் பண்ணால் நம்ம சட்டத்திலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சட்டத்தில் இருக்க ஓட்டைகளை பற்றி இந்த கிரிமினல்ஸுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. டெக்னாலஜி இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சு வரும்போதும், கிரிமினல்ஸும் இவ்வளோ தூரம் திங்க் பண்ணி வரும்போதும், நம்ம பல வருடங்களாக ஏற்றின சட்டங்கள் மட்டும் அப்படியே இருந்தால் குற்றவாளிகள் அதில் இருக்க ஓட்டைகளை ஜஸ்ட் பயன்படுத்தி தப்பிச்சுப்பாங்க. அதனால குற்றவாளிகள் எந்த மாதிரிலாம் கிரிமினலாக திங்க் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சட்டத்திலும் பலவிதமான மாற்றங்கள் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிரைம் கேஸ் ஒரு சரியான உதாரணம். ஜென்ரலாக எல்லா ஒரு கிரைமுக்குமே ரிலேட்டடான ஃபோட்டோ கிடைக்கும். பட் ஃபுட்டேஜ், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கிரைமோட லைவ் ஃபுட்டேஜ் சிசிடிவியில் அந்த கிரைம் நடந்த ஃபுட்டேஜ் கூட கிடைச்சிருக்கு. அது மட்டுமல்ல, அந்த கிரைம் நடந்த இடத்துக்கு கூகுள் ஸ்ட்ரீட் வியூ வழியாக அவங்களை கூட்டு போயிட்டு உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்க போறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யூஎஸ்ல இருக்க ஜார்ஜியா அப்படிங்கிற ஸ்டேட்ல மிட் டவுன் அட்லாண்டாங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல மரியம் அப்துல் ராப் அப்படிங்கிற ஒரு பெண்மணி பார் அட்டெண்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு 27 வயசாகுது. இவங்க சகோதரர், சகோதரி, அம்மா, அப்பா எல்லாருமே பக்கத்துல தான் வசிக்கிறாங்க. இவங்க தன்னோட காதலர் கூட ஒரு வீட்டில் தனியாக தங்கியிருக்காங்க. இவங்களோட ஒர்க் ஸ்கெடியூல் எப்படி இருக்கும்னா, மோஸ்ட் ஆஃப் the time ஒரு ஈவினிங் 7-8 மணிக்கு தான் இவங்க பார்ல ஒர்க் ஆரம்பிக்கும். காலையில் 3-4 மணி வரைக்கும் போகும். ஸோ ஆவரேஜாக ஒரு 4-4:30 மணிக்கு அவங்க வேலையை முடிச்சுட்டு அங்கிருந்து அவங்க வீடு கிட்டத்தட்ட 5 மைல் தொலைவில் இருக்கிறதுனால காரில் பயணம் பண்ணால் ஒரு 15 to 20 மினிட்ஸில் வந்துடலாம். 4:30க்கு கிளம்பி 5 o'clock எப்பவுமே வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படிதான் வழக்கம் போல ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி 2021ஆம் வருஷம் இந்த மரியம் பார்லேருந்து கரெக்டாக 4:30 மணிக்கு கிளம்புறாங்க. அவங்க காரில் வழக்கமாக எந்த பாதையில் பயணம் பண்ணுவாங்களோ அந்த பாதையில் பயணம் பண்ணி தன்னோட வீட்டுக்கு பக்கத்தில் வந்துடுறாங்க. வீட்டுக்கு உள்ள காரை நிப்பாட்டிக்கிட்டு காரை திறந்து அவங்க வீட்டுக்குள்ள போற நேரத்தில் திடீர்னு அவங்க காருக்கு பின்னாடி வந்து இன்னொரு கார் நிற்குது. அந்த கார்லேருந்து இறங்கி வந்த நபர் இந்த மரியமை அப்படியே பிடிச்சி அவங்க காருக்கு கூட்டிட்டு போயிட்டு கிட்னாப் பண்ணிட்டு போறாரு. இந்த டயத்துல மரியம் பயங்கரமா கத்தி கூச்சலிடுறாங்க. வீட்டுக்குள்ள அசந்து தூங்கிட்டு இருந்த அவங்க காதலர் ஜெரிங்கிறவர் என்ன பண்றாரு, இவங்களோட அலறல் சத்தத்தை கேட்டு பயந்து போய் கதவை திறந்து பார்க்கும் போதான் ஒரு நபர் தன்னோட காதலியை அவரோட கார்ல வச்சு கிட்னாப் பண்ணிட்டு போனதை பார்க்கறாரு. இந்த இன்சிடென்ட் எல்லாமே ஒரு 2-3 செகண்ட்ஸ்குள்ள நடந்துருது. இந்த ஜெரிக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுனே தெரியல. இவர் கதவை திறந்து வர்றதுக்குள்ளேயும் அந்த நபர் கடத்திட்டு போனதுனால இவரால் தன்னோட காதலிக்கு எந்தவித உதவியும் பண்ண முடியல. உடனே பதட்டமான இந்த காதலர் ஜெரி 911க்கு கால் பண்றாரு.
நம்ம செப்பரேட்டாக 911 கேசஸ் எவ்வளவு தனியாக ஒரு வீடியோவே பார்த்துருக்கோம். இல்லை எவ்வளவோ கேசஸில் 911 ஆப்ரேட்டர்ஸ் எப்படி அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுவாங்க, எதிர்த்து ஆபத்தில் இருக்க நபருக்கு எப்படி உதவி செய்வாங்க, எவ்வளவு திறமையானவங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கோம். பட் நான் பார்த்த 911 காலில் ரொம்ப மோசமான ஒஸ்டான 911 கால் இதான்னு சொல்லுவேன். இந்த காதலர் ஜெரி 911க்கு கால் பண்ண உடனே என்ன சொல்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் அவர் எந்த அட்ரஸில் இருக்கீங்கன்னு சொல்கிறாரு. 501 பரோ ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன், என்னோட காதலியை ஒருத்தவங்க கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த ஏற்றுட்டு இருக்க 911 ஆப்ரேட்டர் அப்போ தான் தூங்கிட்டு இருந்தாரா என்னன்னு தெரியல, கேஷுவலாக பேசிட்டு என்னது கடத்திட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிறாரு. ஆமாம் ஆமாம், என்னோட காதலியை என்னோட கண்ணு முன்னாடியே கடத்திட்டு போயிட்டாங்க. பிளாக் கலரில் ஒரு ஜீப் மாதிரி இருந்துச்சு, எஸ்யூவி மாதிரி இருந்துச்சு, கண்ணு மிக்கும் நேரத்துக்குள்ள எங்களோட வீட்டு வாசலுக்கே வந்து என்னோட காதலியை கடத்திட்டு போயிட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர் இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறாரு, அட்ரஸ் சொல்கிறாரு, எந்த இன்சிடென்ட் நடந்ததுங்கிறத சொல்கிறாரு. பட் அந்த 911 ஆப்ரேட்டர் அவ்வளவு லேசியாக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, என்னது உங்கள் காதலியை கடத்திட்டு போயிட்டாங்களா? ஆமாம் சார், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, என்னோட காதலியை என்னோட கண் முன்னாவே கடத்திட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக ஆக்ஷன் எடுங்கிற மாதிரி இவர் கெஞ்சி கதறி உதவி கேட்குறாரு. பட் அந்த 911 ஆப்ரேட்டர் ரொம்ப ஸ்லோவாக ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. சரி ஓகே, எதில் கடத்திட்டு போனாங்க, காரா அப்படின்னு கேட்குறாரு. கார் இல்லை, ஒரு ஜீப் மாதிரி இருந்துச்சு, இல்லை பிளாக் கலர் எஸ்யூவியாக இருக்கலாம், இருட்டு நேரத்தில் என்னால் சரியாக பார்க்க முடியலங்கிறாரு. இவர் ஏற்கனவே சொன்ன தகவலை தான் அவங்க சரியாக கேட்டாங்களா என்னன்னு தெரியல, திரும்ப திரும்ப அந்த 911 ஆப்ரேட்டர் கேட்டுட்டு இருக்காங்க. ஜென்ரலாக இந்த மாதிரி கடத்தல் வழக்கில் நாம் வீணடிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் கடத்திட்டு போன அந்த விக்டிமோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்மளே சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி இந்த பதட்டம் அவங்க காதலர்கிட்ட தெரியுது. பட் அந்த பதட்டம் 911 ஆப்ரேட்டருக்கு தெரியல.
Luna 911 operator 7935. What is your address of emergency?
Hello, hey, I'm at 501 Burrow Street, and my girlfriend just got out of a car, and somebody just came and just kidnapped her and just left.
Said they kidnapped her and left?
There's somebody just left with my girlfriend.
Where are you located?
Oh, my. I'm at 501 Burroughs. 501 Burrow Street.
Southeast?
Yeah. They just left. He was in like a Ford Escort looking type of car.
What kind of car was he in? You said a Ford Escort. What color?
It was like a Jeep car.
What color?
Like a Jeep.
So what? How did he? Was she snatched? Was she?
Bro, she just pulled up, and then I heard somebody here earlier. Bro. Oh, my God. Bro.
Okay, sir.
Oh, my God. Bro, I just watched her get kidnapped from in front of my house.
மேலும் அந்த 911 ஆப்ரேட்டர் கேட்குறாரு, கடத்திட்டு போனாங்களா இல்லை அவங்க இஷ்டப்பட்டு போனாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. சார் கடத்திட்டு போனாங்க, என்னோட கண்ணால் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி, நீங்கள் இருக்கிறது எந்த அட்ரஸ் அப்படின்னு திரும்ப அட்ரஸை கேட்குறாங்க. இவர் ஃபஸ்ட்டே அட்ரஸை சொல்லி தான் அந்த கால் ஆரம்பித்தார். திரும்பவும் அவங்க அட்ரஸ் கேட்குறாங்க, இவர் சொல்கிறாரு. அந்த காரோட டிஸ்கிரிப்ஷனையும் இவர் திரும்ப சொல்கிறாரு. மேலும் இந்த காதலர் என்ன சொல்கிறாருன்னா, வந்த நபர் கையில் துப்பாக்கி வச்சிருக்கான். ஸோ துப்பாக்கி முனையில தான் என்னோட காதலியை கடத்திட்டு போயிட்டான். ஸோ டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் உதவி கேளுங்கன்னு கெஞ்சுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 minutes இந்த 911 ஆப்ரேட்டர் சொன்ன விஷயத்தை திரும்ப சொல்லி கேட்ட கேள்வியை திரும்ப கேட்டு ஒரு வேல்யூபிளான 10 மினிட்ஸை வேஸ்ட் பண்ணுறாங்க. ஃபைனலாக அந்த 911 கால் முடிவுக்கு வருது. சரி ஓகே, நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி அந்த கால் எண்ட் ஆகுது. இந்த 911 ஆப்ரேட்டருக்கும் சரி போலீஸுக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவேளை இவங்க காதலரே அவங்க காதலி ஏதாவது பண்ணியிருப்பாரோ, நாடகம் ஆடுறாரோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கு. இல்லை சில பேர் குடிச்சிட்டு இந்த மாதிரி காதலியை கடத்திட்டு போயிட்டாங்கிற மாதிரி சும்மா ஃபேக்கான காலும் பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க காதலி விருப்பப்பட்டு இன்னொரு நபர் கூட போயிருப்பா, அவங்க இந்த மாதிரி கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பொய்யான ஒரு கால் கூட பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருந்தாலும் போலீஸ் விசாரணை பண்ணலான்னு இந்த கிரைம் சீனுக்கு வந்து செக் பண்ணி பார்க்கும் போதான் உண்மையிலேயே மரியம்ங்கிற ஒரு பெண்ணை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரிய வருது. இப்போ போலீஸ் ஒரு நொடி கூட தாமதிக்காம அவங்களோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எந்த பார்ல வேலை பார்த்தாங்களோ அந்த பார்ல போய் செக் பண்றாங்க. அவங்க காலையில 4:30 மணிக்கு கிளம்பி போனாங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பாருக்கு பக்கத்திலேயே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. அந்த பெட்ரோல் ஸ்டேஷன்ல இருக்கிற சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது மரியம் அவங்க காரை பார்க் பண்ணிட்டு அங்க ரீஃபில் பண்ணிட்டு இருந்ததுக்குரிய தடயங்களும் கிடைக்குது. பட் அதுக்கப்புறம் அங்கங்க இருக்கிற சிசிடிவி கேமராவை ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது பெட்ரோல் ஸ்டேஷன்லேருந்து சந்தேகப்படும்படியான ஒரு கார் இந்த மரியம்ங்கிற பெண்மணியோட காரை பின்தொடர்ந்து வர்றதை போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைனலாக இந்த மரியமோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டில் ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமரா ஜஸ்ட் இந்த மரியமோட வீடை நோக்கி பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதில் இருக்க ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்கும்போது போலீஸே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. லைவாக ஒரு பெண்ணை கடத்திட்டு போன ஃபுட்டேஜ் அதில் ஸ்டோர் ஆயிருக்கு. இப்போ அந்த சிசிடிவி காட்சிகள் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் மரியம் அவங்க காரை பார்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே ஒரு நபர் வந்து அவங்க காரை பின்னாடி பார்க் பண்ணுறாரு. ஒரு 2 செகண்ட்ஸ் அந்த நபர் லேட்டாக வந்தால் கூட மரியம் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அவங்க காரை பார்க் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே போகிற நேரத்தில் இந்த நபர் வேகமாக வந்து துப்பாக்கி முனையில மரியமை கடத்திட்டு அவரோட காருக்கு கூட்டிட்டு போறாரு. திரும்ப தான் எந்த வழியிலே வந்தமோ அந்த வழியிலே மரியமை கடத்திட்டு போயிறாரு. இதுதான் இந்த சிசிடிவி காட்சிகளை பதிவாயிருக்கு. இன்கேஸ் இந்த சிசிடிவி காட்சிகள் நைட் நேரம் இருந்ததுனால கிளியரா இல்லாம இருந்ததுனால கூகுளோட ஸ்ட்ரீட் வியூ போயிட்டு இந்த மரியமோட வீடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை உங்களுக்காக நான் ரெக்கார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் இந்த ஸ்ட்ரீட் வழியாக தான் அவங்க கார் வந்திருக்கு. இப்போ கார் அவங்க வீட்டுக்குள்ளே போய் நிற்கும் போது அந்த காரோட டிரைவை நீங்கள் கிளியராக தெரியுது. ஸோ இந்த மரியமோட வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடு இருக்குது. இந்த வீட்டில் இருக்க சிசிடிவி கேமரால தான் அந்த ஃபுட்டேஜ் போலீஸுக்கு கிடச்சிருக்கு. ஸோ ஃபைனலாக இந்த டிரைவேலேருந்து அவங்க கடத்திட்டு இந்த வழியாக தான் தப்பிச்சு போயிருக்கான். இந்த மரியம்மை கடத்திட்டு போனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு இன்னொரு 2 பேர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு கால் பண்ணுறாங்க.
அதாவது மரியமை கடத்திட்டு போன அவங்க வீட்டிலேருந்து சில கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த ரெண்டு பேரோட வீடு இருக்கு. அவங்க 911 கால் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயோ துப்பாக்கி சுடுற மாதிரி சத்தம் கேட்குது, ஒரு 4-5 டைம் யாரோ துப்பாக்கியால் சுடுற மாதிரி சத்தம் கேட்குது, ஸோ என்னன்னு தெரியல, நீங்கள் போய் செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கால் பண்ணுறாங்க. போலீஸும் அந்த ஏரியாவில் போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களால எதையுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த கால் வந்த 2-3 மணி நேரம் கழிச்சு இன்னொரு நபர் போலீஸுக்கு பதட்டமாக கால் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட டாகை கூட்டிட்டு நான் வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது தெரு ஓரத்தில் ஒரு அபண்டட் ஹவுஸ் இருக்கு, ஒரு பாலடைஞ்ச வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வெளிப்புறத்தை பார்த்து என்னோட டாக் பயங்கரமாக குரைக்க ஆரம்பிச்சது. எனக்கு என்னன்னு தெரியல. அப்போ பக்கத்தில் நான் போய் பார்க்கும்போது அங்கே ஒரு பெண்ணோட சடலத்தை பார்த்தேன். அந்த பெண்ணோட சடலம் இப்படி திரும்பிய நிலையில இருக்கு. ஸோ அந்த பெண்ணோட ஃபேஸை என்னால் பார்க்க முடியல. பட் அந்த பெண்ணோட முகம் மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்ட மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த பெண் மூச்சு விடுறதுக்கும் வாய்ப்பு இல்லை, அந்த பெண் உயிரோடு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அந்த பெண்ணோட உடம்புல பல இடங்கள்ல காயம் இருக்கு, ஈவன் ரத்த கசிவு கூட இருக்கு. ஸோ நான் பார்த்த வரைக்கும் அந்த பெண்ணுக்கு ஒரு 20லேருந்து 25 வயசு இருக்கலாம். ஸோ உடனே பேராமெடிக் அண்ட் போலீஸ் இந்த இடத்துக்கு வாங்கங்கிற மாதிரி வாக்கிங் போன ஒரு நபர் ஒரு மிக முக்கியமான 911 காலை பண்றாரு. கூகுள் ஸ்ட்ரீட் வியூவில் உங்களுக்காக அந்த அபண்டட் ஹவுஸ் எங்க இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இப்படி ஒரு ஸ்ட்ரீட் போகுது, அந்த ஸ்ட்ரீட்டோட கார்னர்ல லெஃப்ட் சைடு இப்போ நீங்க ஒரு ஹவுஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த ஹவுஸுக்கு பக்கத்தில் இருக்க ரோட்ல தான் அந்த நபர் டாக்கை கூட்டிட்டு வாக்கிங் போயிருக்காரு. ஸோ இந்த ஹவுஸுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஏரியால தான் அந்த பெண்ணோட சடலத்தை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்த 10 to 15 நிமிஷத்துக்குள்ளேயே போலீஸ் அண்ட் பேராமெடிக் டீம் எல்லாருமே இந்த அபண்டட் ஹவுஸ்ல வந்து இறந்து போன அந்த பெண்ணோட சடலத்தை பார்க்கும்போது தெரியுது, சில மணி நேரங்களுக்கு முன்னாடி கடத்தப்பட்ட மரியமோட உடல் தான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அந்த பெண்ணோட உடல்ல 5 துப்பாக்கி குண்டுகள் இருக்கு. பிளஸ் அந்த பெண்ணோட உடல் கடந்த பொசிஷன் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவங்களை கடத்திட்டு வந்த அந்த நபர் மரியம் கிட்ட பலமுறை தவறா நடந்ததுக்கு அப்புறம் துப்பாக்கியால சுட்டு கொலை பண்ணதுக்குரிய எல்லா தடயங்களையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. மரியம் கொலை செய்யப்பட்ட அந்த டயத்துல ஒரு 2-3 மணி நேரம் கேப்ல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த ஏரியால ஒரு நபர் ஃபாஸ்டா காரை ஓட்டிட்டு போயிருக்காரு. அப்படி ஓட்டும் போது இது ஒரு ஹை ஸ்பீட், அதனால அந்த நபரை நிறுத்த சொல்லி டிராஃபிக் போலீஸ் சிக்னல் கொடுத்துருக்காங்க. பட் அந்த நபர் காரை நிப்பாட்டாம போயிருக்காரு. உடனே போலீஸ் அந்த காரை சேஸ் பண்ண போறாங்க. அந்த நபரும் விடாம காரை ஃபாஸ்டா ஓட்டிட்டு போனப்போ எதிர்த்து வந்த இன்னொரு கார்ல ஆக்சிடென்ட் ஆயிருது. எதிர்த்து வந்த கார்ல இருந்த 2 பேர் பிளஸ் இந்த போலீஸ் வரட்டிட்டு வந்த அந்த நபர், இந்த 3 பேர்த்துக்கும் கடுமையான காயம் ஏற்பட்டு 3 பேருமே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் நீ எதுக்காகப்பா காரை இவ்வளவு ஃபாஸ்டா ஓட்டிட்டு வந்தேன்னு அந்த நபர் ஹாஸ்பிட்டல் இருந்து ரெக்கவர் ஆக விட்டு போலீஸ் விசாரணை பண்ணும்போது அவன்கிட்ட கொஞ்ச நேரத்திலே போலீஸ் விசாரணை பண்ணும்போதே மரியமோட கொலைக்கும் காரை ஃபாஸ்டா ஓட்டிட்டு வந்த இந்த நபருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. தொடர்பு என்ன, மரியமை இவன் தான் கொலை பண்ணிருப்பான் அப்படிங்கிறத போலீஸ் உறுதியா நம்புனாங்க. 27 வயசு டெமாக்ரஸ் பிரிங்லி அப்படிங்கிற ஒரு முன்னாள் கைதியை தான் போலீஸ் இந்த ஹாஸ்பிட்டல்ல பாக்குறாங்க. அவனுக்கு 27 வயசாகுது. அவன் ஒரு 3-4 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அவனோட அம்மா கிட்ட என்ன சொல்லியிருக்கான், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், பட் திரும்ப ஜெயிலுக்கு போக நான் விரும்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கான். இவனை பத்தி போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இவன் ஏற்கனவே தான் பண்ண குற்றத்துக்காக 7 வருடங்கள் சிறையில் இருந்துட்டு வந்திருக்கான். அதாவது ஒரு 20 வயசு இவனுக்கு இருக்கும்போது ஒரு 6 வயது சிறுமி கிட்ட தவறா நடந்த குற்றத்துக்காக இவனுக்கு மொத்தம் 7 வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. ரிமைனிங் 7 வருடம் இவன் ஒரு ப்ரொபேஷன் பீரியடில் இருக்கணும்னு சொல்லி தான் இவனை நிபந்தனையோட பரோல்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் 6 வயது சிறுமி கூட முழு நிர்வாணமா இருக்கும்போது அவங்க பெற்றோர்கள் பார்த்து சரியான டயத்துல அந்த பெண் குழந்தையோட உயிரை காப்பாத்தினா கூட அந்த குழந்தையோட விருப்பம் இல்லாம அந்த குழந்தைகிட்ட தவறா நடந்த குற்றத்துக்காக இவனை அரெஸ்ட் பண்ணி 2014ஆம் வருஷம் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போயிருந்திருக்கு. அப்போ இந்த ட்ரையலை விசாரிச்ச ப்ராசிக்யூட்டர் இவனோட கேரக்டர், இந்த இஷ்யூவோட கிராவிட்டி எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இவன் குழந்தைகள் கிட்ட தவறா நடக்கிற ஒரு கேரக்டர், இவனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கலனா இவன் இந்த மாதிரி பல குழந்தைகள் கிட்ட இவன் தவறா நடக்கிற வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லி ப்ராசிக்யூட்டர் ஜட்ஜு கிட்ட என்ன மாதிரி ரெக்கமெண்டேஷன் இவனுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற மாதிரி கேட்குறாங்கன்னா 15 வருஷம் சிறை தண்டனை, 15 வருஷம் ப்ரொபேஷன் பீரியட், இது ரெண்டையும் கொடுத்தா இவன் திருந்தருக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த தண்டனையை பாதியா குறைச்சிட்டாரு. இவனுக்கு 7 வருடங்கள் சிறை தண்டனை, 7 வருடங்கள் ப்ரொபேஷன் பீரியடுங்கிற மாதிரி தண்டனையை மாத்தி குறைச்சிட்டாங்க. அதனால 7 வருடங்கள் இவன் சிறை தண்டனை அனுபவிச்சதுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக தான் பரோல்ல வெளில வந்திருக்கான். இவன் பரோல்ல வெளியில வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. பட் அதுக்குள்ள இன்னொரு உயிரை எடுத்திருக்கான். அமெரிக்கால சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் கிட்ட தவறா நடந்தாலோ இல்ல பெண்கள் கிட்ட தவறா நடந்து ஜெயிலுக்கு போகும்போது ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வரும்போது அவன் இந்த மாதிரி தவறா நடந்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி முத்திரை குத்தி அவனோட பத்தி ரிஸ்க் அசஸ்மெண்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது இப்போ இவனை ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்றோம், இவனை கம்யூனிட்டியில இந்த மாதிரி ஸ்ட்ரீட்ல விடுறதுனால எவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவனோட பாஸ்ட் கிரைம், ஜெயிலில் அவனோட நன்னடத்தை, இப்படி எல்லாத்தையும் வச்சு ரிஸ்க் அசஸ்மெண்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. லெவல் 1, 2, 3ன்னு சொல்லுவாங்க. இப்போ லெவல் 1 அப்படின்னா ஓகே, இவன் ஆல்மோஸ்ட் திருந்திட்டான், இவனை போய் நீங்கள் சமூகத்தில் உழவ விட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, தாராளமாக இவனை ரிலீஸ் பண்ணலாங்கிற மாதிரி பண்ணுவாங்க. லெவல் 2 அப்படிங்கிறதுனா மீடியம், இவன் உண்மையிலே திருந்தவும் இல்லை, அதே டயத்தில் ரொம்ப ஒரு ஆபத்தான நபரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு லெவல் 2ன்னு சொல்லுவாங்க. பட் லெவல் 3ங்கிறவங்க ரொம்ப ஆபத்தானவங்க, இவனோட தண்டனை காலம் முடிஞ்சது, அப்படி இருந்து கூட இவன் திருந்திருக்கிற வாய்ப்பு மாதிரி தெரியல. அப்படி அந்த லெவல் 3 அசஸ்மெண்ட் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆங்கிள் மானிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலில் ஒரு மானிட்டரை பாயிண்ட் பண்ணி விடுவாங்க. அவன் எவ்வளவு வருடங்கள் ப்ரொபேஷன் பீரியட்ல இருக்கானோ அப்போ அவனோட மூவ்மெண்ட் எல்லாத்தையும் போலீஸ் ட்ராக் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. அந்த சட்டத்திட்டத்தின்படி இந்த டிமார்க்கஸ் அவங்க என்ன பண்ணிருக்கணும், அவனோட 7 வருடங்கள் சிறை தண்டனை முடிஞ்சு போகும்போது அவனை பற்றி ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணியிருக்கணும். இவன் இப்போ சேஞ்ச் ஆகிட்டானா இல்லையா, இவனோட ரிஸ்க் அசஸ்மெண்ட் லெவல் என்ன, 1 2 3 அப்படின்னு சொல்லி அவன் இந்த மாதிரி பெண்கள் கிட்ட ஏற்கனவே தவறாக நடந்தவன் அப்படிங்கிற முத்திரை குத்தி வெளியில அனுப்பியிருக்கணும். அப்படி இவனோட ரிஸ்க்கை அசஸ் பண்ணி அவனோட காலில் ஆங்கிள் மானிட்டர் பண்ணியிருந்தா இவன் எங்கே இருக்கான் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் போலீஸுக்கு கிடைச்சிருக்கும். பட் போலீஸ் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, சட்டத்தில் என்ன மாதிரி ஓட்டைகள் இருந்ததுன்னு தெரியல. இந்த டிமார்க்கஸ் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி ப்ரொபேஷன் பீரியட்ல வரும்போது இவனுக்கு ரிஸ்க் அசஸ்மெண்ட்டே பண்ணல. அதனால இவனோட காலில் எந்த ஒரு ஆங்கிள் மானிட்டரும் இல்லாம சுதந்திர பறவையா அவனுக்கு கிரைம் பண்றதற்கு அது பேருதவியா இருந்திருக்கு. கொலை செய்யப்பட்ட மரியமோட சகோதரர் என்ன சொல்றாருன்னா அப்படின்னா, என்னோட சகோதரியோட மரணத்துக்கு இந்த நாட்டில் இருக்க சட்டத்திட்டங்கள் தான், அதுல இருக்க ஓட்டைகள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவன் குழந்தைகள் கிட்ட, ஒரு 6 வயசு குழந்தைகள் கிட்ட இவ்வளவு தவறாக நடந்திருக்கும் போது அவனுக்கு எவ்வளவு கடுமையான தண்டனையை கொடுத்துருக்கணும். அவனுக்கு 15 வருஷம் சிறை தண்டனை கொடுத்து ப்ரொபேஷன் பீரியட் கொடுத்திருந்தா மேபி அவன் திருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அவனோட தண்டனை காலத்தை குறைச்சி அவனை வெளியில விட்டதுனால தான் இன்னொரு உயிர் போயிருக்கு. ஸோ இவனோட ஃபர்ஸ்ட் கிரைம்லேயே ஜட்ஜி தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சகோதரர் சொல்றாரு. ரெண்டாவது, சட்டத்தில் என்ன மாதிரி ஓட்டை இருந்துச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு குழந்தைகிட்ட தவறாக நடந்த ஒரு நபர் வெளியில வரும்போது ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணி அவனோட காலில் ஆங்கிள் மானிட்டர் மாட்டாம விட்டதுனால தான் அவன் இன்னொரு கிரைம் பண்றதுக்கு அது பேருதவியா இருந்திருக்கு. மொத்தத்தில் என்னோட சகோதரியோட மரணத்துக்கு இந்த சட்டமும் சட்டத்தில் இருக்க ஓட்டைகள் தான் காரணம்ங்கிற மாதிரி அவங்க சகோதரர் சொல்றாரு. நான் ஏற்கனவே நிறைய கிரைம் கேஸ்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஓட்டை இருந்து அதை கிரிமினல்ஸ் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு புதுசாக ஒரு சட்டம் ஏற்றுவாங்க. அந்த சட்டத்தோட பேரே எப்படின்னா அந்த விக்டிமோட பேரை தான் வைப்பாங்க. ஸோ இப்போ கொலை செய்யப்பட்ட மரியம் பேர்லேயே புதுசாக மரியம் லா அப்படின்னு ஜார்ஜியா ஸ்டேட்ல ஒரு சட்டம் ஏற்றாங்க. அந்த சட்டத்தின்படி குழந்தைகள்கிட்டயோ பெண்கள்கிட்டயோ தவறாக நடந்த ஒருத்தன் ஜெயிலுக்கு போனா அப்படின்னா உள்ள போறப்பயே ஒரு ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அவனை ரிலீஸ் பண்ணி ப்ரொபேஷன் பீரியட்ல வெளியில அனுப்புறதுக்கு முன்னாடி இன்னொரு ரிஸ்க் அசஸ்மெண்ட்டும் பண்ணுவாங்க. இதை ரெண்டையும் பண்ணா மட்டும்தான் அவன் ஜெயிலிருந்து வெளியில காலை எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த சட்டம் உறுதிப்படுத்துது. இப்போ மரியமோட இந்த கொலை வழக்கில் டி மார்க்கஸ் கிட்ட அந்த நபர்கிட்ட பேசும்போது அவன் தான் பண்ண எல்லா கொலையையும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறான். மரியம்மை நான் தான் கடத்திட்டு போனேன், நான் தான் தவறாக நடந்து அந்த அபண்டன்ட் ஹவுஸில் வச்சு சுட்டு கொலை பண்ணேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிறான். இன்கேஸ் இவன் இந்த குற்றத்தை ஒப்புக்காம இருந்தா அந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போயிருக்கோம். பட் இவன் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால டைரக்டா இவங்க தீர்ப்பு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த விஷயத்தோட கிராவிட்டி, இவன் பண்ண கிரைம் எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி இவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. பட் ஸ்டில் 35 வருஷம் கழிச்சு இவன் பரோல்ல வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இந்த தண்டனையை கேட்டு கொலை பண்ணப்பட்ட மரியமோட குடும்ப உறவுகளுக்கு ஒரு பேரதிர்ச்சி ஆயிடுச்சு.
என்னடா இவ்வளோ பெரிய கிரைம் பண்ணியிருக்கான், ஏற்கனவே ஒரு கிரைம் பண்ணி வெளியில் வந்திருக்கான், இவனுக்கு பரோலில் வெளிவர முடியாத மாதிரி தான் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கணும். பட் இவனுக்கு எதுக்கு பரோல் கொடுத்தாங்க அப்படிங்கிறத யாராலையும் கெஸ் பண்ண முடியல. ஈவன் அவங்க சகோதரர் திரும்ப என்ன சொல்றாருன்னா, திரும்பவும் சட்டத்தில் ஒரு தப்பு நடந்திருக்கு, இவன் 35 வருஷம் கழிச்சு திருந்துவானா? கண்டிப்பாக திருந்துறதுக்கு வாய்ப்பில்லை. அவன் 35 வருஷம் கழிச்சு வந்தாலும் இதே மாதிரி ஒரு தவறை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஆள்களுக்கு பரோலே கொடுத்துருக்க கூடாதுங்கிற மாதிரி தான் அவங்க குடும்ப உறவுகள் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த கேஸை பற்றி நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, இந்த கேஸோட முன்னுரையில் சொன்ன மாதிரி இந்த 911 கால் ஆப்ரேட்டர் ரொம்ப பேடாக இந்த காலை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. மேபி அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராப்பரான ட்ரைனிங் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். Because 911 operator வந்து ஸ்டேபிளாக தான் ஒரு காலை ஹேண்டில் பண்ணணும். எதிர்த்து ப்ராப்ளமில் இருக்கிற நபர் தான் ரொம்ப பதட்டமாக இருப்பார். பட் 911 ஆப்ரேட்டர் இந்த காலை ரொம்ப லேசியாக ஹேண்டில் பண்ணி கேட்ட தகவலை திரும்ப திரும்ப கேட்டு முக்கியமான அந்த கோல்டன் ஹவர்ஸை வீணடிச்சதோட மட்டும் அல்லாமல் அந்த காதலரையும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கி தான் இந்த காலை சரியாக ஹேண்டில் பண்ணலை எனக்கு தோணுது. இன்கேஸ் அவங்க ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணி அந்த டயத்துக்கே போலீஸை டிஸ்பேச் பண்ணியிருந்தா மேபி மரியமோட உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி இந்த கேஸ் மட்டுமல்ல, நான் 2-3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒரு கொலை நடக்குது அப்படின்னா பிளான் பண்ணி செய்யப்பட்ட கொலைக்கு ஃபர்ஸ்ட் டிகிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தன் பிளான் பண்ணி ஒருத்தனை கொலை பண்ணுறான் அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு குழந்தைகள்கிட்ட தவறாக நடக்கிறான்னு சரி, இந்த ரெண்டு குற்றவாளிகளும் சரி, எவ்வளவு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்தாலும், ஏன் சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட்ல வச்சா கூட இவங்க திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது நான் சொன்ன வார்த்தைகள் இந்த கேஸ் மூலமாக நிரூபணமாயிருக்கு. அவர் குழந்தைகிட்ட தவறாக நடந்து 7 வருடம் ஜெயிலில் அனுப்பிச்சிட்டு வந்திருக்கான். திங்க் பண்ணி பாருங்க, ஒருத்தன் 7 வருடம் ஜெயிலில் இருந்து அவனோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்படி 7 வருடம் அந்த தண்டனையோட கடுமை, தனிமை, அந்த ஜெயிலுக்குள்ள அவன் பட்ட கஷ்டம், அதை எல்லாத்தையும் தாண்டி அவன் வெளியில வந்தவனே இன்னொரு கிரைம் பண்ணணுங்கிற மாதிரி தோணுது அப்படின்னா இந்த ஜெயில் வாழ்க்கை அவனுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வரல அப்படிங்கிறதா அர்த்தம். Because அவனோட கேரக்டர் அப்படித்தான், they are born criminals. So இந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட தவறாக நடந்தவங்களும் ஃபர்ஸ்ட் டிகிரி பிளான் பண்ணி கொலை பண்ணுறவங்களுக்கும் எப்பவுமே பரோல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. மேலும் கொலை செய்யப்பட்ட இந்த மரியம் பேர்லேயே ஒரு லா கொண்டு வந்து இந்த மாதிரி தவறாக நடந்தவங்க, பெண்கள் கிட்ட குழந்தைகள்கிட்ட தவறாக நடந்தவங்க வெளியில வர்றதுக்கு முன்னாடியே அவங்கள ப்ராப்பராக ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணி அந்த ஆங்கிள் மானிட்டரை மாட்டி விடணும்னு சொல்லி இந்த லா உறுதிப்படுத்துறது உண்மையிலேயே நல்ல விஷயம். இதன் மூலமா பல உயிர் காப்பாற்றப்படலாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த மரியமோட கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.